om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ நினைச்சதை அப்படியே உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். என்னதான் நான் உனக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாலும் போதித்தாலும், போதிக்கும் போது நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது புரியாத பாடம் எல்லாம் உன் வாழ்க்கையில உன்னை பாதிக்கும் போது தானே உனக்கு புரிய வந்தது. இதைத்தான் அன்னைக்கே என் அப்பன் முருகன் சொன்னாரு, என்னை பார்த்து கவனமாக இருக்க சொன்னாரே. நான் இப்படி எல்லாரையும் நம்பி இப்போ ஏமாந்து கஷ்டத்துல மூழ்கிக்கிட்டு இருக்கனேன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை உனக்கு வரவிட மாட்டேன். அதனால தான் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடையிறதுக்காக எல்லா முயற்சிகளையும் நீ செய்யணும். உனக்குன்னு எந்த லட்சியமும் இல்லாமல் போயிட்டா வாழ்க்கை அதன் போக்கிலேயே எதிர்பார்த்துக்கிட்டு கிடைக்கிறது கிடக்கட்டும் நடக்கிறது நடக்கட்டும்னு சோம்பேறித்தனமாக சோம்பல்தனமாக மூளை மழுங்கி போன ஆளாக மாறிடுவன் தான். எப்போவுமே உனக்குள்ள ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடையிறதுக்காக துடிப்பாக வேலை செய்ய சொல்கிறேன் என் செல்வமே. எப்போதுமே தெளிவான கண்ணாடியில மட்டும்தானே பிம்பத்தை பார்க்க முடியும். உடைஞ்சு போன கண்ணாடியில எப்பொழுது உருவம் சரியாக தெரியாதோ அதுபோல நீ கோபத்துல இருக்கும் போதும் உண்மையை முழுவதுமாக புரிஞ்சுக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் கோபம் வந்தாலுமே கூட அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியாக மனசை சாந்தமாக வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை என்ன, வாழ்க்கையில இருக்கிற சிக்கல் என்னன்னு யோசிச்சு பாரு. அதன் பிறகு எல்லாமே தானாக உனக்கு புரிய வரும். உன் பின்னால் இருக்கிற எல்லாரும் உன்னை பிடிச்சுதான் உன் பின்னால் வர்றாங்கன்னு மட்டும் நினச்சிடாத. அவங்க எப்போது உன்னை கீழே தள்ளலான்னு காத்துக்கிட்டு இருக்க சில பேரும், எப்போது உன்னை தள்ளி விட்டுட்டு தாண்டி போகலான்னு பல பேரும் காத்திருப்பவர்களாக இருக்காங்க. அதனால உனக்கு பின்னால் இருக்கிறவங்களையும் சரி, உனக்கு முன்னால் இருக்கிறவங்களையும் சரி, எல்லாரோடையும் கவனத்தோடு தான் நீ கடந்து போக வேண்டும் என் செல்வமே. எந்த காரணத்துக்காகவும் உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் தவறாக நடந்துடுச்சு, நீ ஒரு விஷயத்துல தவறு செஞ்சுட்டா அல்லது தப்பா முடிஞ்சு போச்சுன்னா அடுத்தவர்களை அதை பற்றி குறை சொல்லி நேரத்தை வீணாக்க வேணாம். தவறு யாரோ செஞ்சுட்டாங்க, அங்கே ஒரு விஷயம் தப்பாக நடந்துடுச்சுன்னா அடுத்து என்ன செய்யணும்னு யோசி. அதே போல வேறு யாரோ ஒரு சிலர் நீ செய்யாத தவறுக்காக உன்னை குறை சொல்லும் போதும் நான் அப்படி செய்யவே இல்லை, இதுக்கு நான் காரணம் இல்லைன்னு அவங்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காம அவங்க என்ன வேணா நினச்சிக்கட்டும், உண்மை ஒரு நாள் வெளிவரும் என உன் வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு நகர்ந்து போய்விடு என் செல்வமே. சில சமயங்களில் உண்மையை எடுத்து சொல்லணும்னு நீ யோசிக்கும் போது கூட உன் மனசுல ஒரு பயம் வருகிறது தானே. எங்க நம்ம இதுக்கு மேல பேசினோம்னா அவங்க மேலும் நம்மளை எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்களோ, நம்ம மனசு காயப்படும்படி கஷ்டப்படுத்தி பேசிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு பல சமயங்கள்ல நீ மௌனமாகவே இருப்பதும் எனக்கு தெரியும். அன்புக்குரியவர்களிடம் நீ அப்படி விட்டு கொடுத்து போறது சரிதான். ஆனா எல்லாமே ஒரு அளவோடு இருக்கட்டும்ன்றதை மறந்துட வேணாம். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாருக்கும் அடிபணிஞ்சு போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு அளவுக்கு தான் அடிபணிஞ்சு பொறுமையா போகணும். அதற்கு பிறகு அவங்கள விட்டு விலகி போயிடணும் என் செல்வமே.
கூடவே இருந்து நீயே உன் மனசுக்குள்ள கஷ்டப்படணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்னதான் எவ்வளவு உறவுகள் உன் கூட இருந்தாலும் கஷ்டம்னு வரும்போது உனக்காக எந்த உறவு துடிக்குதுன்னு பாரு. அவர்கள்தான் இறுதி வரை உன் கூடவே வரப்போற உண்மையான உறவாக இருப்பாங்க. உன்னுடன் இருப்பதை நேசிக்க மறந்துவிட்டு இல்லாததை எதிர்பார்த்து ஏங்கி தவிக்காதே என் செல்வமே. ஏன்னா தன்னிடம் இருப்பதை மறந்து அதை நேசிக்க மறுத்துவிட்டு இல்லாததை யோசிப்பவர்களுக்கு வாழ்க்கையில இன்பம் ஒருபோதும் வந்து சேராது. ஒரு விஷயத்தை பார்த்ததும் உன்னையும் அறியாமல் உன் மனசு புன்னகைக்குது, சந்தோஷப்படுதுன்னா அதுதானே உனக்கு பிடிச்ச விஷயம். அப்படி நீ எதிர்பார்க்கக்கூடியதையும் உனக்கு பிடிச்ச விஷயம் உன் மனது ஆசைப்படும் விஷயத்தையும் உன் அப்பன் முருகன் நிச்சயமா உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய ஆசை நிறைவேறணும், நீ நினைச்சது நடக்கணுங்கிறதுக்காக உன் வாழ்க்கையில யாரையும் ஏமாத்திராத. ஏன்னா அப்படி அடுத்தவங்களை ஏமாத்தி நீ ஆசைப்பட்டதை அடைஞ்சினா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையே ஒரு நாள் உன்னை ஏமாற்றி விடுமேன் செல்வமே. உன் வீட்டில் நல்ல பிள்ளைங்களும் இருக்காங்க, கெட்ட பிள்ளைங்களும் இருக்காங்க. கெட்ட பிள்ளைங்கன்னா கெட்ட குணத்தோட கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்க பிள்ளைங்கன்னு சொல்ல வர்றேன். எப்படி இருந்தாலும் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்க பாரு. ஏன்னா அவங்க மூலமாக தான் பல விஷயங்கள் பல பேரிடம் போய் பரவும் போது நாளைய சமூகமே உருவாகுது. எவ்வளவோ பேர் தப்பு செய்கிறாங்க. இதில் என் பிள்ளை ஒரு பிள்ளைய நான் மாற்றினா எல்லாம் சரியாயிடுமான்னு யோசிக்காதே. உன் ஒரு பிள்ளைக்கு சொல்லக்கூடிய ஒழுக்கம் அந்த குழந்தையின் மூலமாக 4 பேருக்கு நிச்சயமா பரவும். 4 40ஆக மாறி 40 400ஆகவும் பரவக்கூட வாய்ப்பு இருக்கிறது என் செல்வமே. ஆண் பிள்ளையை எப்போதும் செலவாளியாக வளர்த்தினா நாளைக்கு அவங்களுக்கு குடும்பம் இதுன்னு வரும்போது அவங்க தான் கஷ்டப்படணும். பெண் பிள்ளையை செல்லவா வளர்த்தினா நாளைக்கு அவங்களுக்கு வேலை எதுவும் செய்ய தெரியாம தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களிடம் ஏச்சும் பேச்சும் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துடும். ரெண்டுமே அவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ செலவாளியாகவும் வளர்க்க வேணாம், செல்லமாகவும் வளர்க்க வேணாம். எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுத்து வாழ்க்கைனா என்னன்ற கஷ்டத்தையும் அவர்களுக்கு உணர வச்சு எல்லா வேலைகளையும் செய்ய தெரிந்த பிள்ளைகளாக வளர்க்க ஆரம்பி. பிடிபற்ற குற்றவாளி சிறையில் இருப்பான், ஆனால் பிடிபடாத குற்றவாளி தலைமறைவா இருப்பான். பிடிக்கவே முடியாத குற்றவாளி தானே பதவியில இருக்காங்க. அதே போலதான் அரசியல் பதவியை மட்டும் நான் சொல்லலை, அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் தவறு செய்கிறான்னு தெரிஞ்சும் கூட அவனை கேட்க முடியாத இடத்துல மற்றவங்க இருந்தாங்கன்னா அவனுக்கு அடிபணிந்தோ அல்லது பயந்தோ வாழக்கூடியவர்களாக இருந்தால் தவறு செய்பவன் அந்த இடத்துல பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் நீ அப்படிப்பட்டவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருந்து உனக்கான நல்ல செயல்களை செய்யும் போது காலம் நிச்சயமா மாறி உன்னை யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ செய்யறதை பாராட்டியும் தவறு செய்தவர்களை தண்டித்து அவர்களை கண்டிக்கக்கூடிய சமூகமாகவும் நிச்சயமா மாறும். உன் குடும்பத்தை மனசுல வச்சுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லது செய்கிறவங்களோட சேர்ந்து துணையா நில்லு. கெட்டது செய்கிறாங்கன்னு தெரியும் போதே அதை மாற்றுவதற்கு உன்னால முடிஞ்ச வேலையை பாரு என் செல்வமே.
நீ சம்பாதிக்கிற வரவுக்கு மீறி செலவு இருக்கு, ஆனாலும் சமாளித்து கஷ்டப்படுறன்னு எல்லாம் எனக்கு தெரியும். எப்போதுமே செலவுக்கு போக மீதியை சேமித்து வைக்காத. சேமிப்புக்குன்னு முதல்ல எடுத்து வச்சுட்டு அப்புறம் மிச்சத்தை தான் நீ செலவு செய்யணுன்றத மனசில் வச்சுக்கிட்டீன்னா நிச்சயமாக அதன் மூலமாக உன் வாழ்க்கை அழகானதாய் மாறும் என் செல்வமே. எப்பொழுதும் அடுத்தவங்க கிட்ட அதிகமாக அன்பை கொட்டணும்னு நினைக்காத. அதுக்கு பதிலாக அவங்கள சரியாக புரிஞ்சு வச்சுக்கிட்டீன்னா அந்த உறவு காலாகாலத்திற்கும் உன் கூட நிலச்சி இருக்கும். அன்பும் இருக்கணும், அதே நேரத்தில் அவர்களை பற்றிய புரிதலும் இருக்கணும். புரிதல் அதிகமாக இருந்தால் அங்கே அன்பு கெட்டே போகாது என் செல்வமே. நீ இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், அதை இப்போ யாராலையும் அழிக்கவோ மாற்றவோ முடியாது. ஆனால் இனிமே நீ வாழப்போகிற வாழ்க்கையை மட்டும் நீ நினச்சதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியாக மாற்றி அமைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். எல்லா காலங்களிலும் இனி எல்லா விஷயங்களையும் சரியாக செய்யக்கூடிய நண்பு பிள்ளையாக நீ இருந்துவிடு. உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரியாய் செஞ்சு முடிக்க இந்த murugan நானும் துணையாய் இருப்பேன் என் செல்வமே. சில சமயங்களில் சிக்கலை உருவாக்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த சண்டையை தடுத்து நிறுத்தி அந்த பிரச்சனைக்கும் சிக்கலுக்கும் தீர்வு சொல்ல வந்தான் பாரு, அவன் மாட்டிக்குவான். அதனால தான் எப்போவுமே சண்டை நடக்கக்கூடிய இடத்துலையும் பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துலையும் உன்னால் தீர்க்க முடியும்னு போய் முதல்ல நிற்கிறத விட அவர்களை எப்படி சமாதானத்திற்கு கொண்டு வருவது என யோசனை செய். சிறப்பாக பேசணும், அளவாக பேசணும், யோசித்து நிதானமாக பேசணும். அப்படி உன்னுடைய பேச்சும் செயல்களும் இருக்கும் பட்சத்தில் எங்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது என் செல்வமே. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? இந்த உலகம் நல்லா உயரமாக இருந்தாங்க, நல்லா வசதியாக இருந்தாங்கன்னா அவங்கள கையெடுத்து கும்பிட்டு வணங்கி பார்க்குற இடத்துலலாம் மரியாதை கொடுப்பாங்க. இதுவே ஒரு மனுஷன் கொஞ்சம் அவன் நிலைமையை விட்டு கீழிறங்கி போயிட்டான், வசதி வாய்ப்பில் தாழ்ந்து போயிட்டான்னா அவனை மிகவும் ஏளனமாகவும் அவனை பற்றி புறம் பேசி சிரிப்பவர்களாகவும் அவனுக்கு மரியாதை கொடுக்காதவர்களாகவும் மாறி போகிறாங்க. இது எப்படி இருக்குதுன்னா, தலையில் இருக்கிற வரைக்கும் முடியை வகை வகையாக அழகுபடுத்தி அதுக்கு என்னவெல்லாமோ போட்டு ரசித்து அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுகிற மனிதர்கள் அதே முடியை வெட்டி கீழே தரையில் போட்ட உடனே அதை அருவருப்போடு பார்க்கிறார்கள் தானே. எதுவுமே எங்கே இருக்கோ எதுவாக இருக்கோ அது இருக்கும் இடத்தை பொறுத்து தான் மதிப்பும் மரியாதையும். அப்படி உனக்கான மதிப்பையும் மரியாதையும் நீ தான் தக்க வச்சுக்கணும் என் செல்வமே.